பாதுகாப்பை நாம் அனைவரும் இணைந்து உறுதி செய்வோம். அவ்வாறு எங்கேனும் குழந்தைகளின்
ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே. இந்தாங்க உங்களுக்கு. மெதுவா முள்ளு குத்தாம. உங்களுக்கு ஏப்ரல். ஆ, வெரி குட். இந்தாங்க, உங்களுக்கு இந்தாங்க.
சார்.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
உள்ள அனைத்து குழந்தைகளையும் பதினெட்டு வயது வரை பள்ளியில் வாழும் உரிமை, வளரும் உரிமை, பாதுகாப்பு உரிமை மற்றும் பங்கேற்பு உரிமை ஆகியவற்றை உறுதி செய்வோம். மேலும் நமது அனைத்து தளங்களிலும் மாவட்டத்தில் உள்ள குழந்தைகளுக்கான எதிரான உடல் மற்றும் மன அளவிலான வன்முறையோ குழந்தை தொழிலாகவோ நடைபெற்றாலோ நடைபெறுவது போல் தெரிந்தால் உடனடியாக பத்து தொண்ணூற்றி எட்டு பாதுகாப்பான குழந்தை மீது மாவட்டமாக.
Okay sir. அப்படியே அப்படியே மூவ்.
உருவாக்குவோம், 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 உரிமைகளை உருவாக்குவோம். காப்போம், காப்போம்.